அணிந்திட மகிழ்ந்திட வாழ்வில் என்றும் தங்க ஸ்மைல் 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 smile
தங்கம் வாங்க east Hamlux jewellers.
நீங்கள் பார்த்திருப்பீங்க, கடந்த நாட்கள் நினைக்கிறேன் எங்களுடைய சிவநேசன் சார் அவர்கள் பேசும்போது சற்று அதை கொண்டு சென்றிருந்தார் இந்த அரிசி இறக்குமதியை பற்றி. கடந்த காலத்தை பார்த்திருப்பீர்கள், நாட்டிலே இந்த அரிசி தட்டுப்பாடு வந்த பொழுது அமைச்சர் சொன்னார், சதசைக்கு போனார், சதசையிலே 210 ரூபாய்க்கு அரிசியும் 130 ரூபாய்க்கு தேங்காயும் வாங்கலாம் என்று சொல்லியிருந்தார். எங்களை பிரதேசத்திலே பெருசா தேங்காய் சதசைக்கு போய் வாங்கணும் என்ற அவசியம் இல்லை. ஆனால் அரிசி அரசாங்கத்துடைய அந்த தீர்மானிக்கப்பட்ட விலைக்கு விலை நிர்ணயம் செய்யப்பட்ட அந்த விலைக்கு விற்கிறதாக இருந்தால் அமைச்சருடைய முடிவாக இருந்தது. அமைச்சர் சொன்ன முன்மொழிவு, நீங்க சதசைக்கு சென்றால் வாங்கலாம். ஆனா எங்க பிரதேசத்தில் ஒரு சதசை இல்லை. களுவாஞ்சியிலிருந்து எந்த சதசையை போட்டு விட்டாங்க. மட்டக்களப்பு நகரத்திலே சதசையை 3 தரம் திறப்பு விழா வைத்தார். ஆனால் சதசையிலே பொருட்கள் இல்லை. முதலில் இருந்த அமைச்சர்கள் 3 தரம் அந்த ஒரே சதசையை திறந்தாங்க. மூடுறது திறக்கிறது, மூடுறது திறக்கிறது. ஆனால் சதசையை போனால் வாங்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கான்னு தெரியாது. நாங்கள் குருமங்களில் இருந்தோ எரிவில் இருந்தோ களுவாஞ்சில் இருந்தோ நேரடியாக சதசைக்கு சென்று நாங்கள் வாங்க முடியாது. ஆனால் இந்த கோஆபரேட்டிவ்ஸை வைத்து, கூட்டுறவு சங்கங்களை வைத்து தெற்கிலே பல பிரதேசங்களில் கோப் சிட்டி கோஆபரேட்டிவ் சொசைட்டியை வைத்துக் கொண்டு கோப் சிட்டி என்று பல இடங்களில் இயங்கிக் கொண்டிருக்கு. இந்த குருமங்கொழி சங்கத்தை போல சங்கங்கள் இவ்வாறாக கோப் சிட்டி போன்ற ஒரு இடங்களை உருவாக்கி அதனூடாக என்னுடைய மக்களுக்கு அரசாங்கம் செய்ய விரும்புகிற விடயங்கள் 210 ரூபாய்க்கு நாடு அரிசி கொடுக்க ஓகே, கோப் சிட்டியூடாக கொடுக்கிற ஏற்பாடு செய்வார். ஆனால் இந்த அரசாங்கத்தை நாங்கள் ஆரம்பத்திலே இருந்து அரசாங்கம் நான் சொல்லி வருகிற ஒரு விடயம், நாங்கள் அரசாங்கத்துக்கு எதிராக போய் சண்டை பிடிச்சி அரசாங்கத்தை விமர்சித்து இந்த அரசாங்கத்தை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற சிந்தனையிலே நிலைப்பாட்டை நாங்கள் இல்லை. என்றால் 3-2 பெரும்பான்மை கொண்ட அரசாங்கத்தை வைத்து எங்களுடைய அரசியல் தீர்வு என்ற விடயத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் காரணத்தினால் அதை சாதகமாக தான் பயன்படுத்தணும். ஆனால் அன்றாட மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனை, அரசாங்கத்தால உருவாகும் பிரச்சனையை பற்றி நாங்கள் பேசாமல் இருக்க முடியாது. இன்னொரு பாரிய ஒரு பிரச்சனை, விவசாயிகள். அரசாங்கம் அரிசியை இறக்குமதி செய்து அரிசியுடைய விலை அதிகமாக இருக்கு. அரிசியை இறக்குமதி செய்து இந்த பிரதேசத்தில் இருக்கும் பல விவசாயிகள் இருக்கிறார்கள். குருமங்கொழி கிராமத்தில் விவசாயிகள் குறைவாக இருந்தாலும் கூட இந்த பிரதேசத்தில் இருக்கிற எத்தனையோ பேர் விவசாயத்தை ஈடுபடுற மக்கள் இருக்கிறார்கள். மட்டக்களப்பு மாவட்டத்தை 2 லட்சத்துக்கு மேலதிகமான 2 லட்சம் ஹெக்டேருக்கு மேலதிகமான விவசாய நிலங்கள் இந்த முறை விதைத்திருக்கிறார்கள். அப்ப இந்த நெல், இந்த அரிசியினுடைய இறக்குமதி செய்வதின் ஊடாக, இந்த அரிசி இறக்குமதி செய்வதின் ஊடாக நான் நினைக்கிறேன் ஸ்வர்ணா நாடு என்று சொல்லி ஒரு இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி 200 ரூபாய் 210 ரூபாய் விற்கிறதுக்கு தயார் என்று சொல்றாங்க. ஒரு மாசத்துக்கு முதல் இறக்குமதி செய்வதாக சொல்லப்பட்ட அரிசி நேற்று தானே வந்திறங்கி இருக்கான். அப்ப அறுவடை செய்யற காலப்பகுதி எங்களை பிரதேசத்திலே நான் நினைக்கிறேன் இந்த விவசாயம் செய்யறாங்க இருப்பாங்க. ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 20ஆம் தேதி ஆனால் நெல் அறுவடை செய்யற காலப்பகுதி. அப்ப இன்னைக்கு சந்தைக்கு அரிசி வந்தால் ஜனவரி 15ஆம் தேதி வரைக்கும் இந்த அரிசி கடைக்கு எல்லா போய் சேரும். கடைக்கு போனால் என்ன நடக்கும்? அரிசியோட விலை குறையும். அரிசியோட விலை குறைந்தா என்ன நடக்கும்? நெல் வாங்குற நேரத்திலே நெல் சந்தைப்படுத்துகிற விவசாயிகள் போகும் பொழுது நெல்லுடைய விலை குறையும். அப்ப நெல்லுடைய விலை குறைந்தா என்ன நடக்கும்? விவசாயிகள் பாரிய நட்டத்தை முகம் கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் வரலாம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கும் நஷ்டஈடு வழங்குறேன்னு சொன்னார்கள். ஒரு ஹெக்டேருக்கு 1 லட்சம் என்று சொன்னார்கள். ஆனால் அது வந்து அந்த மூன்றாவது பசலை போட்டா பிறகுதான் அந்த ஹெக்டேருக்கு 1 லட்சம் வரும். எங்களோட மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் ஆகக்கூடியது ஒரு ஏக்கருக்கு 8000 ரூபாய் தான் வரும். அதை விட கூட வேணாம். இப்படியான ஒரு சூழலிலே தான் அரசாங்கத்துடைய செயல்பாடு இருக்கு. ஆனால் இந்த கூட்டுறவு சங்கங்களை நாங்கள் இன்னும் பலப்படுத்தினால் இந்த அரிசி பிரச்சனை போன்ற விடயங்கள் வரும் பொழுதும் கூட எதிர்வரும் காலங்களில் மக்களுக்கு ஒரு பிரியோசனமான ஒரு விடயமாக இருக்கும். அந்த வகையிலே.